மலையகத்தில் வன்னிமைந்தன் டிக்டாக் தளத்தின் ஊடாக தற்பொழுது ஐம்பத்தி ஒன்பதாவது மலசலகூடம் கட்டி பயனாளிகளிடம் வழங்க வைக்கப்பட்டுள்ளது. சத்திர சிகிச்சைக்கு உள்ளாக்கப்பட்ட ஒருவருக்கு வெளிநாட்டு மேற்கத்திய கொமட் வைத்து கட்டித்தர வேண்டும் என்ற அஹ், கோரிக்கை விடுக்கப்பட்டதை அடுத்து தற்பொழுது இந்த மலசலகூடம் அங்கே கட்டி வழங்கப்பட்டுள்ளதாக ஏற்பாளர்கள் தெரிவித்துள்ளார்கள். அந்த வகையில் இதற்காக ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் நிதியை அஹ், லண்டனைச் சேர்ந்த தயானா அல்லது சிவதானா குடும்பம் எங்களுக்கு தந்திருந்தார்கள். அதில் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் இந்த மலசல கூடத்திற்கு செலவு செய்துவிட்டு பத்தாயிரம் ரூபாய்க்கு சாப்பாடு நாங்கள் வழங்கியிருந்தோம். அந்த காணொலியும் அங்கே இணைக்கப்பட்டுள்ளது. எனவே இந்த மலசல கூட இதில் வந்து ஆறாவது மலசல கூடமாக இதை கட்டி தந்திருக்கிறார்கள். அந்த தயானா குடும்பத்துக்கு மிக்க நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். மிக்க நன்றி அண்ணா.
வணக்கம். இன்று பூண்டிலியா பிரதேசம் தவளந்தண்ணி என்கின்ற இடத்துல நாங்கள் இப்படி வன்னிமைந்தன் ஊடாக எங்களுடைய லண்டனில் வசிக்கின்ற தயானாவின் ப பண உதவியில் எங்களுடைய ஒரு கஷ்டமான ஒரு குடும்பத்துக்கு இன்று ஒரு கழிவறை அமைத்து தரப்பட்டிருக்கின்றது. ஐம்பத்தி ஒன்பதாவது கழிவறை அமைத்து தந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு இந்த வேளையில் நன்றி சொல்லும் முகமாக இப்பொழுது நாங்கள் இந்த கழிவறையை இன்று அந்த குடும்பத்தினரிடம் ஒப்படைக்க இருக்கின்றோம். அவர்கள் எப்பொழுதும் ஒரு கஷ்டத்தின் மத்தியிலும் அந்த அவ அக்காவின் அவருடைய வலது பக்கம் ஒரு சர்ஜரி பண்ணியிருக்கின்ற காரணத்தினால் அவருக்கு ஒரு கொமட் வைப்பதற்காக நாங்கள் இப்படி ஒரு வேலையை செய்து தந்திருக்கின்றார்கள். அந்த வேலை அந்த குடும்பத்திற்கு இந்த வேலையை நன்றியை தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது அந்த கழிவறை அந்த சிறுவரிடம் இந்த க கை ஒப்படைக்கின்றோம். இந்த கழிவறை இப்பொழுது ஒரு மலையும் பிரதேசத்தில் மழையின் காரணமாக இந்த கழிவறை ஐந்து நாட்களில் இந்த கழிவறை அமைப்பதற்கு எங்களுக்கு மிகவும் ஒத்துழைப்பை தந்த எங்களுடைய அண்ணார்களுக்கும் இந்த வேலையை நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த கழிவறை இவ்வளவு அழகாக அமைத்ததற்கு மீண்டும் ஒரு முறை அவர்களுக்கு இந்த வேலையை நன்றி சொல்ல வேண்டும். இவ்வளவு மழையின் மத்தியிலும் நாங்கள் அவ்வளோ சிரமத்தின் மத்தியிலும் இந்த கழிவறை இப்பொழுது இந்த மாதிரி அமைத்து தந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு நன்றி. இப்பொழுது இந்த கழிவறை பற்றி அந்த வீட்டில் இருக்கின்ற ஒருவரிடம் நாங்கள் இப்பொழுது ஒரு சில வினாடிகள் அவரிடம் உரையாடி கொண்டிருக்கிறோம். வணக்கம். நீங்கள் இப்போ இவங்க எங்களோட வன்னி இந்த டிக்டாக் தளத்தில் உள்ளவங்களுக்கு இந்த வேலை நீங்கள் என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
அனைவருக்கும் வணக்கம். vanni mainthan TikTok தளத்துக்கு ரொம்ப நன்றி.
பேசப்படுங்க.
இப்படி ஒரு கஷ்டத்தில் இருக்கிறப்ப எங்களுக்கு இப்படி ஒரு உதவி செஞ்சீங்க, ரொம்ப மிக்க நன்றி.
மற்ற வேறு ஏதாவது உங்களுக்கு ஆட்சேபனை இல்லாட்டி நீங்கள் ஏதாவது சொல்ல நினைக்கிறீங்க?
லண்டனில் உள்ள தனியா ஃபேமிலிக்கு மிக்க நன்றி. வன்னிமைந்தன் டிக்டாக் தளத்துக்கும் மிக்க நன்றி.
அவர் எங்களுடைய வன்னிமைந்தன் அண்ணாவுக்கு இந்த வேளையில் முதலாவது நன்றி அவர்களுக்கும், அவர் மூலியமாக தயானாவின் பண உதவியில் அந்த கழிவறை அமைப்பதற்கு அமைப்பதற்கு அவருக்கு உதவி செஞ்சதற்காகவும் அவர்கள் குடும்பத்தினருக்கும் மலையகத்தின் சார்பாகவும் எங்கள் டிக்டாக்கின் சார்பாகவும் இந்த உறவுகள் சார்பாகவும் இந்த வேளையில் நன்றியையும் மனமார்ந்த நன்றியை இருக்கிறவங்க கூப்பிட்டு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
என் தளத்தில் உள்ளவர்கள் நன்வேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. வன்னி மைந்தன் டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள் தெருவில் நின்று தவிப்பதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. ஆள வந்தான்.